குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
மக்கள் வெள்ளத்தில் மிதந்த IJK மாநில மாநாடு. டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
amit shah modi திரும்பவும் ஆட்சிக்கு வரலன்னா ரெண்டு பேரும் சிறைக்கு போவாங்க. அத்தனை குற்றங்கள் பண்ணி வச்சிருக்காங்க இந்த 10 வருஷத்துல. கிரைம் லிஸ்ட் ரொம்ப பெருசா இருக்கு. குற்றங்கள் பண்ணிட்டோம், நம்ம உள்ள போவேனா, நம்ம ஆட்சியில் இருக்க வரைக்கும் தான் நம்ம சேஃபா இருப்போம் தெரிஞ்சு இந்த CAA கொண்டு வராங்க. ஆதார் கார்டு செல்லுமா செல்லாதுங்கிறாரு, பாஸ்போர்ட் செல்லுமா செல்லாதுங்கிறாங்க, பேங்க் அக்கௌண்ட் செல்லுமா செல்லாதுங்கிறாரு, டிசி செல்லுமா செல்லாதுங்கிறாரு, பர்த் சர்டிபிகேட் செல்லுமா செல்லாதுங்கிறாரு. என்னதான் செல்லும்? அப்புறம் உங்க தாய் வந்து பணம் இல்லாம ஹாஸ்பிட்டல்ல தவிச்சாலும் சரி, உங்க வீட்டுல கல்யாணம் நின்னாலும் சரி, எனக்கு கவலை இல்லை சொல்றாள் modi க்கு. நான் திருப்பியும் கேட்கிறேன், என்ன அக்கறை இருக்கு? யாரு கேட்டாங்க இந்த 2019க்கு அப்புறம் இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்தாம இருக்கிறப்போ யாரு கேட்டா? பாகிஸ்தான்ல இருந்து யாரோ உண்ணாவிரதம் உட்கார்ந்துட்டு ஐயோ என்ன உள்ள கூப்பிடுங்க, என்ன வந்து சிட்டிசன் ஆக்குங்க கேட்டாங்களா? CAA act அமல் ஆயிடுது. நாளைக்கு ரோட்ல போற ஒரு போலீஸ்காரன் ஒரு முஸ்லிமை புடிச்சு, நீ பாகிஸ்தான்ல இருந்து இங்க வந்துட்ட, நீ ஒரு முஸ்லிம், உன்னவே ப்ரூவ் பண்ணி கேட்டானா என்ன பண்ணுவீங்க?
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் piyush manush அவர்கள். வணக்கம் சார். நாடு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா குடியுரிமை திருத்தச் சட்டம் வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இன்னும் ஒரு சில நாட்கள்ல வந்து நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கு. ஏற்கனவே பாஜக வந்து நாங்க இந்த தேர்தலுக்கு முன்பாக அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அரசியல் இதழ்லயும் வந்து வெளியிட்டுட்டாங்க. எப்படி பாக்குறீங்க?
என்னத்த பாக்குறது? சரி, ஒரு விஷயம் சொல்றேன். CAA act வந்து 2019ல கொண்டு வந்தாங்களா? அப்புறம் அமல்படுத்தலையா? இன்னைக்கு 2023 ஆயிடுச்சா? 4 வருஷம் ஆச்சா? இது அமல்படுத்தணும்ட்டு யார் கோரிக்கை வச்சாங்க?
பாஜக தான் தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. போற இடங்கள்லாம் அமித்ஷா வந்து அதை பத்தி சொல்லிட்டு தான் இருந்தாரு.
இல்லைங்க, சொல்லி இந்த amit shah modi பேசுறாரு கரெக்டு. நான் கேட்கிறேன், என்ன கேட்கிறேன், இந்த 2019ல கொண்டு வந்தாங்க, அதுக்கு முன்பு கூட, அப்புறம் 2019க்கு அப்புறம் கூட, இப்போ 2023 எடுத்துக்கலாம், இந்த 4 வருஷம் மட்டும் எடுக்கலாம்.
2024.
சாரி 24, ஆமா சாரி 2024 ஆச்சு. இப்போ 5th இயர்க்குள்ள வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த 4-5 இயர்ஸா நீங்க 2019 முன்பு கூட விட்டுருங்க, இந்த 4-5 இயர்ஸா டயலாக் இனிஷியேட் பண்ணதுக்கு அப்புறம், அவ்வளோ பெரிய டெல்லியில கலவரம் உண்டு பண்ணதுக்கு அப்புறம், நாடு முழுக்க ப்ரொடெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம், அமல்படுத்தாம இருக்கிறதுக்கு அப்புறம் யார் அதை அமல்படுத்த சொன்னா? யாருமே இல்லை. இல்ல, யாருமே அமல்படுத்த சொல்லல. ஏன்னா மீதி மக்களுக்கு அறிவு இருக்கு, வன்மம் இல்ல, வன்மம் கக்கறது இல்ல. இன்னைக்கு நம்ம நாட்டுல இந்த ரெண்டு மனுஷங்களுக்கு வன்மம் ரொம்ப முக்கியம். அமித்ஷா modi திரும்பவும் ஆட்சிக்கு வரலன்னா ரெண்டு பேரும் சிறைக்கு போவாங்க. அத்தனை குற்றங்கள் பண்ணி வச்சிருக்காங்க இந்த 10 வருஷத்துல. கிரைம் லிஸ்ட் ரொம்ப பெருசா இருக்கு. சரி, குற்றங்கள் பண்ணிட்டோம், நம்ம உள்ள போவேனா, நம்ம ஆட்சியில் இருக்க வரைக்கும் தான் நம்ம சேஃபா இருப்போம் தெரிஞ்சு இந்த CAA கொண்டு வராங்க. சரி, இந்த CAA கொண்டு வரனால எப்படி ஆட்சியில் இருப்பாங்க? சிஏனா என்ன? Citizenship amendment act. இப்ப இது யாரோட சிட்டிசன்ஷிப்பை அமெண்ட் பண்ண பாக்குறாங்க?
பாதிக்கப்பட்ட வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட நபர்கள், அது வந்து இந்துக்களா இருக்கலாம், பார்சியாவா இருக்கலாம், சீக்கியரா இருக்கலாம், பௌத்த மதத்தை சேர்ந்தவரா இருக்கலாம்.
வெளிநாட்டு.
இவங்கெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு
ஆனா முஸ்லீமா இருக்க கூடாது. ஆனா முஸ்லீமா இருக்க கூடாது.
அப்படிதான் சொல்லியிருக்காங்க அவங்க.
முஸ்லீமா இருக்க கூடாது. அப்போ வெளிநாட்டுல இருக்கிற முஸ்லீம் உள்ள வரக்கூடாது, உள்நாட்டுல இருக்கிற முஸ்லீம் வந்து எப்படி சித்தரிக்கப்படணும்? உள்நாட்டுல இருக்கிற முஸ்லீம் கிட்ட கேட்பாங்க, நீ பாகிஸ்தானுக்கு சேர்ந்தவனா, நீ பங்களாதேஷ்க்கு சேர்ந்தவனா, நீ ஆப்கானிஸ்தானுக்கு சேர்ந்தவனா, நிரூபின்னு கேட்பாங்க. எப்படி நிரூபிப்பான்
இல்ல சார், இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர் பத்தி அந்த சட்டம் சொல்லலையே முதல்ல.
சார்? அத புரிஞ்சுக்கோங்க, நேர்களும் நீட்டா புரிஞ்சுக்கோங்க இந்த விஷயத்த. இவருக்கு நம்ம நாட்டுல இருக்கிற மக்கள் மேல அக்கறை இல்ல, வெளிநாட்டுல இருக்கிற மக்கள் மேல வேற அக்கறை வந்துருச்சோ. CAA ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. CAA சட்டம் என்ன சொல்லுது, இவர் என்ன அதை பண்ண பாக்குறாரு, அது கரெக்டா புரிஞ்சுக்கோங்க. இந்த சட்டத்துல என்ன சொல்றாங்க அமித்ஷா, எந்த மாதிரி பேப்பர் செல்லும்னு கேக்குறாரு. ஆதார் கார்டு செல்லுமா செல்லாதுங்கிறாரு, பாஸ்போர்ட் செல்லுமா செல்லாதுங்கிறாங்க, பேங்க் அக்கௌண்ட் செல்லுமா செல்லாதுங்கிறாரு, டிசி செல்லுமா செல்லாதுங்கிறாரு, பர்த் சர்டிபிகேட் செல்லுமா செல்லாதுங்கிறாரு. என்னதான் செல்லும்? அப்புறம் உன்னோட தாத்தாவோட பர்த் சர்டிபிகேட் வேணும். என்னங்கிறாரு?
தாத்தா
தாத்தாவோட பர்த் சர்டிபிகேட் வேணும். உங்க தாத்தா இந்த பூமியில 1947 முன்பு வாழ்னாரா இல்லையா தான் முக்கியங்கிறாரு. அது யாரும் நிரூபிக்க முடியும்? முடியாது. சரிங்களா? ஹிந்து வெளிநாட்டில இருந்து வந்தாங்கன்னா அவங்க கிட்ட என்ன பேப்பர் எதிர்பார்ப்பீங்கன்னா, அவன் ஹிந்துவா இருந்தா போதுங்கிறாரு. சோ எந்த தீவிரவாதி வேணா நான் ஹிந்து வேஷம் போட்டு உள்ள வந்துடலாம். அமித்ஷா கேள்வி கேட்க மாட்டார். உள்ளூர்ல இருக்கிற எந்த முஸ்லீம் கிட்ட வேணா சித்தரிச்சிருவாரு, நீ பாகிஸ்தான்ல இருந்தவன், நீ பங்களாதேஷ்ல இருந்துருவ, நீ நிரூபி. அமித்ஷா இன்னொன்னு சொல்லி தெளிவா சொல்லியிருக்காரு, குரோனாலஜியை புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் CAA, அடுத்தது NRC. நான் சொல்றேன் என்ஆர்சியே தேவையில்லை. NRC வந்ததுன்னா தண்டவாளம் அண்டவாளம் எல்லாம் கழட்டுக்கும் எல்லாத்துக்கும் மக்களுக்கு.
அசாம்ல 19 லட்சம் பேரை டிடென்ஷன் சென்டர் வச்சிருக்காங்க. 19 லட்சம் பேரை, 1-2 இல்ல, 19 லட்சம் பேர்ல 14 லட்சம் பேர் ஹிந்து. அதுல அத்தனை ஹிந்துஸ் மாட்டிட்டு முழிக்கிறாங்க. ஸோ என்ஆர்சி வந்தாலாம் உச்சத்துக்கு போயிடும். நான் என்ன சொல்றேன், சிஏவே போதும். கடுமையா கொடுமையா முஸ்லிம்ஸை டார்கெட் பண்ணுவாங்க, உள்நாட்டு முஸ்லிம்ஸை டார்கெட் பண்ணுவாங்க. நீ இந்தியன் பிரஜையே இல்ல சொல்லுவாங்க. எப்படி நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க நான் இந்தியன் பிரஜைன்ட்டு? யாருனாலையும் பண்ண முடியாது. அமித்ஷா வச்சிருக்கிற நார்ம்ஸ் பிரகாரம் யாருனாலையும் பண்ண முடியாது.
அதான் இப்போ அதான் உங்களுடைய அதாவது அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஸோ இதுதான் நோக்கம் இங்க.
இப்போ கரெக்டா தேர்தல் வர்ற நேரத்துல இது அமல்படுத்தப்பட்டால் இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு அவங்க தெரியாம அதை பண்ணியிருக்காங்க.
அமல்படுத்துறதுக்காக பெரிய கலவரத்தை இப்போ அரசாங்கம் உண்டு பண்ணும். பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி நாங்க தான் ஹிந்து ஜனங்க பாதுகாவலர், நாங்க ஆட்சியில் இருந்தா தான் எங்களால தான் பாதுகாக்க முடியும். ஆனா உண்மை என்னன்னா, இவங்க ஆட்சியில் இருக்கும் போது தான் அதிகமான வீரர்கள் சாவுறாங்க, இவங்க ஆட்சியில் இருக்கும் போது தான் அதிகமான மக்களுக்கு துன்பப்படுத்துறாங்க, இந்த ஆட்சியில் இருக்கும் போது தான் ஹிந்து மக்களுக்கே அதிகமான சாவாகுது. இதுதான் உண்மை.
இல்ல இப்போ பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் அங்க யாரு சிறுபான்மையா இருக்காங்களோ அவங்க எல்லாம் இந்தியா வரணும்னு நினைக்கிறாங்க. அதற்காக இந்திய அரசாங்கத்தை அப்ரோச் பண்றாங்க. அதுக்கு வந்து நம்ம தஞ்சை கொடுக்குறோம் அப்படின்னு தானே இதை புரிஞ்சுக்கணும்.
எப்படி புரிஞ்சுக்கணும்?
நான் சொன்ன மாதிரி தான்.
இப்படியா?
இல்ல அவங்க இன்டென்ஷன் அதுவா தான் இருக்கும்னு அவங்க சொல்றாங்கல்ல.
யார் இன்டென்ஷன்?
பாஜகவினர்.
ஏங்க உள்ளூர் ஆளுங்க சாவும் போது அக்கறை இல்லாத modi, மோடியோட ஒரு ஃபேமஸ் டயலாக் ஞாபகப்படுத்துறேன் உங்ககிட்ட. டிமானிட்டைசேஷன் நடந்தது. நம்ம fancy dress champion competition champion வந்து ஜப்பான் போயிட்டாரு. ஜப்பான்ல போயிட்டு என்ன சொல்றாரு? நான் பேன் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாரு. குஜராத்தி சேட்டு ஆளுங்கெல்லாம் இப்படித்தானே கையெல்லாம் பேசுறது. நான் பேன் பண்ணிட்டேன், ரைட், பேன் பண்ணிட்டேன். அப்புறம் வீட்டுல பணம் இல்ல, ஓகே ரைட். அப்புறம் உன் அம்மா ஹாஸ்பிட்டல் இருக்கா, <laughs> பணம் இல்ல. பொண்ணுக்கு கல்யாணம், பணம் இல்ல. <laughs> இதான் modi. உங்க தாய் வந்து பணம் இல்லாம ஹாஸ்பிட்டல்ல தவிச்சாலும் சரி, உன் வீட்டுல கல்யாணம் நின்னாலும் சரி, எனக்கு கவலை இல்லை சொல்றாள் மோடிக்கு. நான் திருப்பியும் கேட்கிறேன், என்ன அக்கறை இருக்கு? யாரு கேட்டாங்க? இந்த 2019க்கு அப்புறம் இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்தாம இருக்கிறப்போ யாரு கேட்டா? பாகிஸ்தான்ல இருந்து யாரோ உண்ணாவிரதம் உட்கார்ந்துட்டு ஐயோ என்ன உள்ள கூப்பிடுங்க, என்ன வந்து சிட்டிசன் ஆக்குங்க கேட்டாங்களா? யாரும் அழுதுருக்காங்களா?
இல்ல அப்ப அதனால ஏன் வந்து இல்ல அங்க இருக்கிறவங்க ஏன் இங்க வரணும்னு நினைக்கிறாங்க?
ரூல் சார்,
அல்லது வந்து அரசாங்கமே இதை முன்னெடுக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
யாருமே கேட்கலையே.
இல்ல பாதிக்கப்பட்டவங்க வந்து இங்க வந்து சொல்லி அது மாதிரி நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க இது நீங்க சொன்னது ஒண்ணு கூட பொருத்தாதுங்க இதுக்கு.
நீங்க கேட்ட இந்த 3 ப்ராபபிலிட்டி இருக்குல்ல, ஒண்ணு கூட சரியில்லை. அமித்ஷாவோட நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், இங்க இருக்கிற முஸ்லிம்ஸ துன்படுத்தணும், கஷ்டப்படுத்தணும்.
இல்ல நான் எளிமையா புரியறதுக்காக கேட்கிறேன், எல்லாரும் பாக்குறவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அங்க இருக்கிறவங்க இல்ல அதான் இப்போ இல்ல எந்த இடத்துல நேரடியா இல்ல எந்த இடத்துல நேரடியா இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நானும் புரிய வைக்கிறதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். நானும் உங்களை புரிய வைக்கிறதா சொல்லிட்டு இருக்கேன். அவரோட நோக்கம் நான் திருப்பி ரிப்பீட் பண்றேன், சங்கருக்கு புரியல, திருப்பி ரிப்பீட் பண்றேன். CAA act அமல் ஆயிடுது, CAA act அமல் ஆயிடுது. நாளைக்கு ரோட்ல போற ஒரு போலீஸ்காரன் ஒரு முஸ்லீமை புடிச்சு, நீ பாகிஸ்தான்ல இருந்து இங்க வந்துட்ட, நீ பாகிஸ்தான்ல இருந்து இங்க வந்துட்ட, நீ ஒரு முஸ்லிம், உன்னவே ப்ரூவ் பண்ணி கேட்டானா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
அதான் சார், ஓட்டர் ஐடி இருக்கும்.
முஸ்லிம்ஸ்க்கு CAA ஆக்ட்ல இடம் இல்ல சார், அதெல்லாம் செல்லாதுன்ட்டாரு சார் அமித்ஷா, அதெல்லாம் செல்லாதுன்னு சொல்லிட்டாரு.
இல்ல அதான் ஆல்ரெடி வந்து இல்ல அது புதுசா வந்தவங்களுக்கு சார், புதுசா வந்தவங்களுக்கு ஆல்ரெடி இங்க இருக்கிறவங்களுக்கு எப்படி கேட்க முடியும்?
இல்ல ஐயோ, நான் எப்படி நிரூபிக்கிறது? நீ புதுசா தான் வந்திருக்க, நீ புதுசா வந்திருக்க, நீங்க ஆல்ரெடி இங்க இருக்கன்னா நீ எப்படி நிரூபிப்ப? நிரூபி. இங்கதான் சிக்கல் இருக்கு. நிரூபிக்கிறது எப்படி?
இல்ல இப்ப இதுல ஒரு கிளாரிட்டி இல்லாம நிறைய பேருக்கு ஒரு புரிதல் இல்லாம தான் இதை எதிர்க்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது.
எதுக்குறவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நீ நாட்டை வந்து கலவரத்துக்கு தள்ளிட்டு இருக்க, நாட்டுல பெரிய பிரச்சனைக்கு தள்ளிட்டு இருக்க. அஸ்ஸாமோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. 19 லட்சம் பேர் அங்க டிடென்ஷன் கேம்ப்ல உட்கார்ந்தாங்க. அந்த எக்ஸசைஸ் வந்து 10,000 20,000 கோடி காணா போயிடுச்சு நம்ம நாட்டு பணம். வரி பணம் எப்படி வேணா லூட்டி அடிக்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டாங்க பாஜக. கோயில் கோயிலா செலவு பண்ணிக்கலாம், நரேந்திர மோடிக்கு டெய்லி சூட் போட்டுக்கலாம், 16,000 கோடிக்கு பிளைட் வாங்கிக்கலாம், எப்படி வேணா முடிவு பண்ணிக்கிட்டாங்க. அது விட்டுருங்க ஒரு சைட்ல. பணம் கூட பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம தான் ஹையஸ்ட் டாக்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம் உலகத்திலேயே. ஹையஸ்ட் டாக்ஸ் பேயர்ஸ் நம்ம தான். சாதாரண மக்கள், சாதாரண பாமர மக்கள், ஹிந்துக்கள் ஹையஸ்ட் டாக்ஸ் பேயர்ஸா இருக்காங்க உலகத்திலேயே. ஔரங்கசீப் கூட அவர் ஆட்சியில முஸ்லிம்ஸ்க்கு அதிகமா டாக்ஸ், ஹிந்துக்கு கொஞ்சம் கம்மியா டாக்ஸ், ஜஜியா பேர் வச்சு வாங்கிட்டு இருந்தா. அப்படி இந்த ஆட்சியில modi ஹையஸ்ட் டாக்ஸஸ் வாங்கிட்டு இருக்காரு உலகத்திலேயே. அப்போ நீங்க இந்த பணத்துக்காக நான் பேசல. இப்போ நாட்டுல எவ்வளவு பெரிய கலவரம் உண்டு பண்ணுவ நீ? இப்போ லிவ் இன் ரிலேஷன்ஷிப் ஒரு பில் கொண்டு வந்தாங்க உத்தராகண்ட்ல. இன்னும் எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்காக சங்கர் கிட்ட கேட்கிறேன், ரைட்டா? லிவ் இன் ரிலேஷன்ஷிப் பில் கொண்டு வந்தாங்க. நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலனா 6 மாசம் 3 மாசம் தண்டனைன்னாங்க, கரெக்டா? இப்ப சங்கர் வந்து ஒரு ஃப்ரெண்டு கூட வந்து ரோட்ல நடக்கிறாரு, உத்தராகண்ட் ரோட்ல நடக்கிறாரு. நீங்க சுத்தி பார்க்க போயிட்டீங்க, தேராதூன் போயிட்டீங்க, நீங்க ரோட்ல நடந்து போறீங்க.
உங்களையும் உங்க ஃப்ரெண்டையும் பிக்கப் பண்ணிக்கிறேன், ஜீப்ல உட்கார வச்சிடுறேன். நீங்க ரெண்டு பேரும் லிவின்ல இருக்கீங்க, நீங்க ரெண்டு பேரும் லிவின்ல இருக்கீங்க, சிறைக்கு போய் இல்ல நிரூபிங்குவான், சிறை கூட்டு போயிடுறேன்.
லிவிங்ல இருக்கும், இந்த மாதிரிலாம் வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரிலாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அது மாதிரிதான் இந்த சட்டமும்.
அப்படிதான் நடக்கும், அப்படிதான் நடக்கும். வாய்ப்பெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் வாய்ப்பு இல்லை, அப்படித்தான் நடக்கும். இந்த அதிகாரம் போலீஸ்க்கு அரசாங்கத்துக்கு கையில வந்துருச்சுன்னா அன்னைத்தையும் ரோட்ல போறவன் வரவன் ஹோட்டல்ல இருக்கிறவங்க எல்லாத்தையும் தூக்குவாங்க. இல்ல சார் விட்டுருங்க சார், என்ன விட்டுருங்க சார், நீங்க கெஞ்சுவீங்க. சரி இருக்கிறத கழட்டிட்டு போங்குவான். இல்ல இந்த பொண்ணு கூட நான் படுத்துக்கணும், நீங்க ரெண்டு பேரும் அப்புறம் கிளம்புங்கன்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? அதான் நடக்கும். CAA act அதே மாதிரிதான் கொடூரமான ஆக்ட். இது அன்பிரிடல் பவர் கொடுத்துரும் போலீஸ் கையில. மக்களோட வாழ்க்கை மேல அன்லிமிட்டெட் பவர் கொடுத்துரும். இந்த ஆக்ட் இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சுன்னா காப்பாற்றவே முடியாது.
அதான் அதான் வரக்கூடிய தேர்தல் இது ஏதாவது பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல எதிர்கட்சிகளுக்கு இது ஒரு கூடுதல் பலமா பாஜகவை எதிர்ப்பதற்கு ஒரு சூழலை அவங்களே ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா?
பாஜக எங்கெங்க இந்துக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பான். இப்போ இந்துக்கள் சந்தோஷமா இருப்பான், ஆஹா முஸ்லிம்ஸ் வந்து கஷ்டத்துல இருக்க போறாங்கன்ட்டு. ஆனா அந்த 14 லட்சம் பேர், 19 லட்சம் பேர்ல 14 லட்சம் பேர் இந்து பாதிக்கப்பட்டாங்களே, அசாம்ல டிடென்ஷன் சென்டர்ல இருந்தாங்களே, அது கண்ணுக்கு தெரியாது. நம்ம ஊர் மக்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் என்னன்னா பழக்கம் இருக்குன்னா, டிமானிட்டைசேஷன்ல அடா அர்த்தம் கஷ்டப்பட்டானே பரவாயில்ல, நம்மளுக்கு மட்டும் கஷ்டம் இல்ல, என்னோட அதிகமான அர்த்தம் கஷ்டப்பட்டு இருக்கான்னு சொல்லி எல்லாம் கை தட்டினான் அன்னைக்கு. அதே தான் இதுல பண்ண போறாங்க.
அதான் சார் இதுல இல்ல அதான் இதுல ஒரு சில மாநிலங்கள் குறிப்பா சொல்லணும்னா இப்ப தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் முதலமைச்சர்லாம் நாங்க இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நீயும் மாட்டுவ,
ஆனா குடியுரிமை கொடுக்கக்கூடிய இடத்துல மத்திய அரசாங்கம் தானே இருக்கு. அப்போ அந்த இடத்துல நம்ம மாநில அரசாங்கம் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால இதுல ஏதாவது மாற்றி அமைக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஒண்ணும் பண்ண முடியாது. ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன ரோல் இருக்கு போது? ஒன்னும் இல்ல. மெஜாரிட்டி வச்சிருக்கா பார்லிமெண்ட்ல, பாஸ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி, இப்ப அமல்படுத்துறேன்னு சொல்றான். மாநில அரசாங்கம் என்ன பண்ணிட முடியும்? இவங்கனால சேர்ந்து ஒரு தேர்தலில் வந்து நிக்க முடியல. Mamata Banerjee, communist party, Congress சேர்ந்து பெங்கால்ல நின்னாங்கன்னா ஒரு சீட் வராது BJPக்கு. அங்க சேர்ந்து நிக்க முடியல எலெக்ஷன்ல. இவங்க இந்த ஆட்சியை என்ன பண்ணிடுவாங்க?
அதான் அப்ப குடியுரிமை திருத்த சட்டம் அமல்படாத்தாம இருக்கிறதுக்கான வேற ஏதாவது ஒரு ப்ராப்ளமிட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்ன நடந்தா இது நடக்காம இருக்கிறது?
மக்கள் போராட்டம் தான் வெடிக்கும். மக்கள் போராட்டம் வெடிக்கும். மக்கள் போராட்டம் உறுதியா வெடிக்கும். போன தாட்டி மக்கள் போராட்டம் வெடிச்சுட்டா இது சைட்ல வைக்க வச்சது. ஆனா அவர் பாட்டுக்கு தூக்கி போட்டாரு CAA பில்லுன்ட்டு. ஸோ கண்டிப்பா மக்கள் போராட்டம் வெடிக்கும். இது கண்டிப்பா நாட்டு கஷ்டப்படும். அமித்ஷா modi மாதிரி குஜராத்தி சேட்டாளுங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா மெஜாரிட்டேரியன் ஹிந்து ஓட்டு பேங்கை ஒண்ணு சேர்த்த முடியும்.
அதான் உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
மக்கள் வெள்ளத்தில் மிதந்த IJK மாநில மாநாடு. டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.